எங்களை அலைய வைக்கிறாம்மா, ஒவ்வொரு இடமா அலைய வைக்கிறாளம்மா.
நீங்க வந்து பையனுக்கு தான் எல்லாம் கொடுக்கணும்னு பொண்ணை விட்டுட்டீங்களோ?
அப்படி ஒண்ணும் இல்லை, என் புள்ளதான் எனக்கு சோறு போடுறான். இப்பவே எனக்கு உட்கார வச்சு எனக்கு சோறு போட்டுங்கிறான். என்ன இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல் முதல் கொண்டு என்னையும் அவரையும் காட்டுறான். நான் மாத்திரம் அவரு, அவர் மாத்திரம் நானு.
ஏம்மா அந்த வரலட்சுமியே முடியாம இருக்காங்க, அவங்க எப்படி உங்களை பாத்துக்க முடியும் சொல்லுங்க?
என் புள்ளதான் இட்டுன்னு போறான். எம்மா அவ பார்த்துக்கோ வேணாம்மா, எங்களுக்கு தொல்லை கொடுக்காத இருந்தா போதும்.
அம்மா நீங்க பசங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி செஞ்சிருக்கீங்களா?
பசங்களுக்கு 3 பேர் பிறந்தவங்க 3 பேருக்கும் சமமா கொடுத்துக்கிறேன். கோர்ட்ல கேஸ் நடந்துன்னுக்குது.
யாரு கேஸ் போட்டிருக்காங்கம்மா?
அவ தான் போட்டுக்கிறா கேஸ்,
சொத்துக்காக கேஸ் போட்டிருக்கீங்களா?
அது வீடு இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா, நடு தெருவில் பிச்சை எடுக்க விடுவேன்ட்டாங்க.
அவ தான் போட்டுக்கிறா.
டாக்குமெண்ட்டே அவங்க வச்சுன்னுக்குறாங்க மேம்.
டாக்குமெண்ட் அவங்க தான் வச்சுங்கிறாங்க, எங்ககிட்ட எதுவுமே இல்லை மேடம்.
ஒரிஜினல் வச்சுட்டு மிரட்டின்னுக்குறாங்க கேன்சல் பண்ணுறோன்னு.
கேன்சல் பண்ணிவிடுவேன், உன்னை பிச்சை எடுக்க விடுவேன் நடு ரோட்டில். பிச்சை எடுத்துட்டேன் மேடம்.
ம், சரி. இப்போ நீங்க என்னைக்காவது அவ கூட உட்காந்து பேசி பார்த்துருக்கீங்களா? ஒரே குடும்பம், கூட உங்க வயசுலயே பிறந்த 3 பிள்ளைங்க, அவங்க 3 பேரும் ஒருத்தர்.
ஏம்மா அவ மூஞ்ச கூட நான் பார்க்க விருப்பலம்மா.
அப்படி சொல்லாதீங்கம்மா, நீங்க பெத்த பிள்ளை தானே.
அந்த மாதிரி தொல்லை கொடுத்துட்டாமா எங்களை.
அம்மா
எங்களுக்கு கொடுத்த தொல்லை கொஞ்சம் நஞ்சம் இல்ல.
உங்க பையன் இருக்காராம்மா?
இருக்கிறாரு.
கொஞ்சம் நான் பேசலாமா?
பேசுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் மிஸ்டர் மோகன சுந்தரம். என்னன்னா, இந்த சொத்து பிரச்சனைக்குள்ள நான் தலையை போட விரும்பலை.
எஸ் மேடம்.
ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கூட பிறந்தவங்க எல்லாரும் இல்லையா?
சரிங்க மேடம். ஆமாம் மேடம். ஆமாம் மேடம்.
ஓகே, யாருமே நிம்மதியா இருக்க முடியாது. ஒருத்தர் மேல ஒருத்தர் கேஸ் போட்டு சண்டை போட்டு நீங்க ஒருத்தருக்குள்ள.
நாங்கள் போடவே இல்லையா மேடம். அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் செய்துக்கிறோம் மேடம். கொஞ்சம் நெஞ்சமான செய்யலை, எவ்வளோ செய்துக்கிறோம். நான் தான் ஸ்கூல் கூட்டின்னு போவேன், கூட்டின்னு வருவேன். சைக்கிள் அப்போல்லாம் சைக்கிளில் தான் போகணும், சைக்கிளில் தான் வருவோம்.
இல்லை இல்லை, எங்கள் அப்பா தான் கூட்டிகிட்டு போனாங்க.
அப்போல்லாம் வண்டியெல்லாம் கிடையாது. எம்சிடிஎம் ஸ்கூலுக்கு சைக்கிள்லேயே கூட்டிகிட்டு போயிட்டு சைக்கிள்லேயே கூட்டிகிட்டு வருவேன். அதே மாதிரி ரெட் கிராஸ் படிச்சாங்க, ரெட் கிராஸுக்கும் நான் எக்மோர் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் எக்மோர் கூட்டிட்டு வேலைக்கு போயிட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருப்போம் மேடம். எவ்வளவோ செய்துக்கிறேன். அப்படி இருந்தும் என்னை கெட்ட எவ்வளோத்துக்கு எவ்வளோ அந்த தலையை அப்படி அயனாவரத்தில் அப்படி தலையை காட்டினா போதும், கெட்ட கெட்ட வார்த்தையா என்னென்ன பேச முடியுமோ அவ்வளோ வார்த்தை.
மோகன சுந்தரம், எப்போலேருந்து உங்க ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆச்சு? எதுக்காக ஸ்பாயில் ஆச்சு?
ஒருத்தனை எத்தனை வந்து உள்ளே வச்சாங்க மேடம். இந்த சொத்தால தான் மேடம். இந்த சொத்து வந்து அவங்களுக்கும் எழுதி கொடுத்தாங்க, எங்களுக்கும் எழுதி கொடுத்துருந்தாங்க.
யாரு?
எங்களுக்கு பாதி, அவங்களுக்கு பாதி. அதில் அவங்க பாதி நாங்கள் எதுவுமே பண்ணலை. என்னோட பாதியில வந்து அக்கா கொடுக்கணும், அக்கா கொடுக்கல. அது என்னோட பாதியில வந்து அக்காவுக்கு வந்து நான் பாதி கொடுத்தேன் என்னோட பாதியில.